சார்.
இல்லை, இப்போ அப்போனா இப்போ நம்ம ஆர்ட்ஸ் காலேஜ் எந்தெந்த இதில் இருக்கோ அது மட்டும் தானே சார் ரன்
இரண்டா
அது மட்டும் தான் இருக்க முடியும்.
ஆகும். அப்போ இப்போ தேனி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா 13 காலேஜில் ஒரு 5 காலேஜ் தானே சார் நிற்கும்.
சார், இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன்
அதான் இருக்கும்,
பூரா க்ளோஸ்
சார்.
அதான் இருக்கும், அதான் இருக்கும்.
பண்ணிடுவாங்க.
அவங்க வந்து தமிழ் மீடியம் ஸ்கூலில் சேர்க்க மாட்டாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, என் மகன் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்கணும், சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படிக்கணும், இந்த மாதிரி அந்த மாதிரியான ஸ்கூலை பெரிய பெரிய ஸ்கூலில் நிறைய பணத்தை கட்டி செலவு பண்ணுவாங்க. இப்போ உள்ள சூழ்நிலை தமிழ் மீடியம் ஸ்கூலில் வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து வளர்க்கணுங்கிற நோக்கத்தில் தான் வந்து இந்த அளவுக்கு சார் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த இணையதளத்தை உருவாக்கியிருக்காங்க. அதற்கான அவர் நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் நம்முடைய பேராசிரியரை பற்றி
சார் சேர்ந்து.
தமிழ் ஆக்டிவ் தமிழ் இணையமும் மற்றும் சௌராஷ்டிரா கல்வியியல் கல்லூரி இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதல் வகுப்பிலேயே அனைத்து குழந்தைகளையும் தமிழில் வாசிக்க வைக்க முடியும். உண்மையிலேயே.
அவர் துணைவேந்தராக இருக்கும் போதே என்ன பண்ணுவார், புக்ஸ் எல்லாம் எழுதுவார். நானும் சார்ந்தே போய் மதுரையில் போய் அந்த புக்ஸ் எழுதி கரெக்ஷன் பண்ணி தமிழ் மீடியம் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. அந்த மாதிரி அரசு வந்து சிறந்த முறையில தான் இப்போ உள்ள கல்வி தரத்தை உயர்த்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப
W.active small a activetamil.com இதையும் குறித்து வச்சுக்கோங்க. நேரம் இருக்கும்போது நீங்கள் பெற்றோர்களே, பெற்றோர்களோடு வந்திருக்கக்கூடிய குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது தமிழ் வணக்கம். எங்கும் தமிழ் வணக்கம். நிறைய நேரத்தை கொஞ்சம் தாமதமாக ஆரம்பித்ததுனால நேரடியாக அந்த வகுப்பிற்குள் கருத்துக்குள் செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். தலைப்பே கொஞ்சம் இல்லை. 5ஆம் வகுப்பு படிக்கின்றார், தமிழை வாசிக்க தெரியவில்லை, ஆனால் நன்றாக எழுதுகின்றார், எழுதியதை வாசிக்க தெரியவில்லை என்று சொல்லுகின்றார். இதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், நமது கற்பித்தல் முறையில் புதிய அணுகுமுறைகள் இல்லை.
இன்றைய கற்பித்தல் முறையில் எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் இதை மூணையும் எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ முதல் வகுப்பிலேயே குழந்தைகள் வாசிக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வகுப்புகளில் எப்படி சொல்லித் தருகின்றனர், எல்கேஜியில் எப்படி சொல்லித்தராங்க, யூகேஜியில் எப்படி சொல்லித்தராங்க, முதல் வகுப்பில் எப்படி சொல்லித்தராங்க, இதை மூணையும் பார்க்கணும். இன்னொன்று, எல்கேஜி யூகேஜிலேயே வாசிக்க கற்றுத்தர வேண்டுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. முதல் வகுப்பில் தொடங்க வேண்டுமா என்ற